நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணிடுங்க. மாவட்ட நீதிமன்ற பணிக்கான எழுத்து தேர்வுலாம் முடிஞ்சு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முதற்கட்டமாக சான்றிதழ் சரிபார்ப்பு நடைபெற்றது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது கட்டமாக சான்றிதழ் சரிபார்ப்பு நடைபெற்றது. இதில் வந்து நிறைய பேர் வந்து கலந்துருப்பீங்க. இப்போ ரீசெண்டாக நமக்கு ஒரு மேடம் வந்து பேசும்போது இந்த முதற்கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பில் 2 நாட்களுக்கு முன்னாடி, அதாவது அவங்க வந்து 16ஆம் தேதி சான்றிதழ் சரிபார்ப்பில் வந்து கலந்துருக்கிறாங்க. அவங்களுக்கு 2 நாட்களுக்கு முன்னாடி ஹைகோர்ட்லேருந்து ஒரு கால் வந்திருக்குது. அந்த கால் வந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அட்டன் பண்ணியிருக்காங்க. அப்போ முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ் நீங்கள் சான்றிதழ் சரிபார்ப்பில் கொடுத்துருக்கீங்களா, கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸை வந்து அவங்க வந்து கேட்டிருக்கிறாங்க. சரிங்களா? அவங்க தான் எனக்கு கால் பண்ணி 2 நாளுக்கு முன்னாடி சார் இந்த மாதிரி கால் பண்ணாங்க. இந்த மாதிரி சான்றிதழ் சரிபார்ப்புக்கு நீங்கள் முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ் வந்து கொடுத்துருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி அந்த கொஷின்ஸ்லாம் என்கிட்ட கேட்டாங்க. அது ரிலேட்டடாக நான் வந்து என் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை ஒரு வாட்டி செக் பண்ணுற மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கேட்டாங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டோட அந்த ப்ராசஸிங் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த வாரத்தில் முடிஞ்சிடும். நெக்ஸ்ட் மந்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதற்கான அந்த லிஸ்ட்டு வந்து வந்துடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா டிசம்பருக்குள்ளே உங்களுக்கு வந்து இந்த ப்ராக்டிக்கலை வந்து இதை வந்து நடத்திடுவாங்க. அதுக்கு ஒரு முன் உதாரணமாக பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு நடத்துறதுக்கான ட்ரைனிங் வந்து இன்றைக்கி வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது அந்த ட்ரெயினை கொடுப்பாங்கள்ல, அதுக்கான ட்ரைனிங் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சென்னையிலையும் மதுரையிலையும் இன்றைக்கி வந்து அந்த ட்ரைனிங் ப்ராசஸ்க்கான இதை எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிற அந்த ட்ரைனிங் வந்து இன்றைக்கி வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து உங்களை இப்போ தயார்படுத்திக்கிங்க. கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்துக்குள்ளே உங்களுக்கு இந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட் வந்து நடத்தி முடிச்சிருவாங்க.
தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ப்ராக்டிக்கல் வீடியோவை வந்து நாம் வந்து டெய்லி வந்து இந்த இதில் வந்து அப்லோட் பண்ணுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 2019 நம்ம வகுப்பில் கலந்துக்கிட்ட அந்த நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீடியோவிலும் அந்த ப்ராக்டிக்கல் டீட்டெயில்ஸை வந்து உங்களுக்கு தெளிவாக நீங்கள் எந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற எல்லா அனுபவத்தையும் உங்களுக்கு வீடியோவாக ஷேர் பண்ணுறேன்னு என்கிட்ட வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு வீடியோவிலேயே நீங்கள் எந்தெந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸோடு உங்களுக்கு வந்து அடுத்து வந்து வீடியோ வந்து நம்ம போட்டுருவோம். நீங்கள் இதை பார்த்து பயன் அடைஞ்சுக்குங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. நம்பிக்கையோடு இருங்க. சார், நான் அந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டை நம்பியிருந்தேன், எனக்கு வந்து அது கைவிட்டுருச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது வேலைவாய்ப்பு வந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து நாங்கள் தகவல் தெரிவிப்போம். நீங்கள் அது பிரகாரம் என்ன செய்யலாம் அப்படின்னா உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம்.